அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் கௌ. ஆனந்தபிரபு. முதலில் புதுக்கோட்டை மண்ணிலிருந்து வந்திருக்கும் நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு இதே புதுக்கோட்டை மண் ஒரு கல்யாணம் முடித்த புது மாப்பிள்ளை முதல் முதலில் மாமியார் வீட்டுக்கு போனால் எப்படி கவனித்துக் கொள்ளுமோ, இல்லை எதுவும் அதிகபட்ச புகழ்ச்சியெல்லாம் இல்லை, உண்மையிலே அந்தளவுக்கு என்னை கவனித்துக் கொண்டார்கள். அந்த புதுக்கோட்டை தமிழ்ச் சங்கத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான புது கவிதைக்கான நூல் இதே எங்கள் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் மூலமாக வெளியிடப்பட்ட கனலெறியும் வேங்குழலுக்கு கிடைத்தது என்பதை இந்த இடத்தில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் மகிழ்கிறேன். படித்ததில் பிடித்ததில் சென்ற மாதமே அண்ணன் பூபாலன் அவர்கள் ஆளுக்கு ஒரு புத்தகம் கொடுத்து அதை குறித்து பேச வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அப்படி என் கைக்கு அண்ணன் கொடுத்த புத்தகம் அல்லியம், கவிஞர் கார்த்திக் திலகன் அவர்கள் எழுதிய ஒரு கவிதை தொகுப்பு. முதலில் இந்த அல்லியம் என்கிற பெயருக்கான பொருளையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேட வேண்டியிருந்தது. நம்ம கூகுளில் தேடி பார்த்தோம்னா அல்லியம் என்பது வெங்காயம், பூண்டு போன்ற தாவரங்களின் பேரின, அந்த தாவரத்திற்கு உண்டான ஒரு பேரின பொருள் என்பதாக அந்த குறிப்பிடப்பட்டிருந்தது. நான் வந்தோடனே பூபாலன்ட்ட சொன்னேன். அப்புறம் அண்ணன் அம்சப்பிரியான்ட்டே அதுதான் சொல்கிறேன். இந்த கவிதை தொகுப்பு முழுக்க வந்து ஒரு சங்ககாலத்து ஒரு பாணன் நவீன கவிதைகள் எழுதினால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கிறது. இந்த கவிதை தொகுப்பை நிறைய கவிதைகள் உண்மையிலே கவிஞர் என்ன சொல்ல வருகிறார் என்பது எனக்கு நிஜமாகவே புரியவில்லை. எனவே இது போன்ற கவிதை தொகுப்புகளில் மிகவும் அடர்த்தியான பொருளுள்ள கவிதை தொகுப்புகள் என் சிற்றறிவுக்கு எட்டியவில்லை என்று தான் சொல்கிறேன். இது போன்ற கவிதை தொகுப்புகளை பூபாலன் அண்ணனும் அண்ணன் அம்சப்பிரியா அவர்கள் அண்ணனும் வாய்ப்பு இருக்கிற போது இந்த கவிதைக்கு அந்த கவிதை என்ன சொல்ல வருகிறது, இந்த கவிதையினுடைய கோணங்கள் என்ன என்பதை எங்கள் போன்ற வளரும் கவிஞர்களுக்கு விளக்கினால் மிகவும் உதவியாக இருக்கும். அது என்னென்னா இந்த வார்த்தைகள், அந்த சொல்லாடல்கள், சொற்கள் வந்து மிக மிக அரிதானவையாக எனக்கு தோன்றுகின்றன. ஏன்னா என்னுடைய கவிதைகளில், நான் எழுதுகிற கவிதைகளில் என்னுடைய பாடுபொருள்கள் எல்லாம் மிக எளிமையானவை. அம்மா, அப்பா, தங்கை, அண்ணன், காதலி, மனைவி, முன்னாள் காதலி அல்லது நண்பன் என்றுதான் அந்த ஒரு எளிமையான மக்களை சுற்றியே கவிதைகளை புனைபவன் நான். ஆனால் இதில் இருக்கும் இந்த மொத்தத்தில் இதில் 64 கவிதைகள் இருக்கின்றன. 64 கவிதைகளிலுமே ஒரு 7 தலைப்புகளுக்குள் கவிஞர் அடக்கி இருக்கிறார். இந்த 7 தலைப்புகளையுமே என்ன சொல்ல, அந்த 7 தலைப்புகளுக்கு உண்டான பொருள் என்ன என்பதை தேடுவதற்கு நிறைய படிக்க வேண்டியிருந்தது, நிறைய தேட வேண்டியிருந்தது. இதில் அறிவிற் சேர்ந்த அறிஞர்மார்கள் பலர் உள்ள இந்த அவையில் இந்த தலைப்புகளுக்கு உண்டான பொருளை யாராவது நேரம் இருக்கையில் உங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். 7 தலைப்புகளில் முதலில் தீக்களி என்கிறது ஒரு தலைப்பு. அந்த தலைப்பின் கீழ் ஒரு 10-15 கவிதைகள் வருகின்றன.
மணப்புரம் என்கிற ஒரு தலைப்பு. இந்த மணப்புரம்னா என்னென்னா, அந்த கூகுள் அடித்தோம்னா மணப்புரம் கோல்டு ஃபைனான்ஸ் அதுதான் வருது. இல்லை நிஜமாக உண்மையிலே மணப்புரம்ங்கிறது என்ன தலைப்புங்கிறது எனக்கு தேடி பார்த்தேன், நான் கிடைக்கல எனக்கு. மணப்புரம், வையத்தகழி என்கிற ஒரு தலைப்பு, ஆகாயத்தின் சொற்கள், இது கூட ஓரளவுக்கு எனக்கு புரிந்தது. அத்திக்கல், அத்திக்கல் என்பது அது நம்ம பல்வேறு கல்வகைகளில் ஒன்று என்று படித்த ஞாபகம் இருக்கிறது. மெய்ப்பாட்டியல், மெய்ப்பாட்டியல் என்பது நம் அகநானூறு புறநானூறு வருகின்ற ஒரு வகையான ஒரு சங்க இலக்கிய வகையில் ஒன்று என்று நான் புரிந்து கொண்டேன். பிறகு ஏழாம் சுவை என்று இந்த 7 தலைப்புகளுமே மிகவும் சங்க இலக்கியத்திலிருந்து வந்த தலைப்புகளாக இருக்கின்றன. இதில் தீக்களி என்கிற வார்த்தையை நான் வாசித்திருக்கிறேன். எப்போது வாசித்திருக்கிறேன் என்றால், நீங்கள் இங்கே இருக்கும் பலர் வேள்பாரி நாவல் வாசித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். வேள்பாரி நாவலில் தீக்களி என்கிற வார்த்தை நான் அந்த பயன்பாட்டை நான் கருதியிருக்கிறேன். தீக்களி என்பது என்னென்னா, அந்த கதை இங்கே நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். சேரர்களுக்கும் நாகர்குலத்துக்கும் ஒரு யுத்தம் வருகிறது. அந்த பின்கதைக்கெல்லாம் போக நிறைய நேரம் எடுக்கும் என்பதால் சண்டை வருகிறது. அந்த சண்டையில் சேரர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த பழங்குடியான நாகர்களை வெல்வதற்காக அவர்கள் வாழ்கிற பகுதியில் வந்து நெருப்பு வைத்து விடுகிறார்கள். அப்போ அந்த நெருப்பிலிருந்து நிறைய நாகங்களும் நாகர்களும் இறந்து விடுகிறார்கள். தப்பிய சிலர் வந்து அந்த கானகத்திற்குள்ளே தஞ்சம் புகுந்து இருக்கிறார்கள். தஞ்சம் புகுந்து இருக்கிற போது அந்த நாகர்குடியில் இருக்கிற ஒரு முதுங்கிழவி அந்த நாகங்கள் இறந்து போன சோகத்திற்காக அந்த எரிகிற தீயை பார்த்து கொண்டு இருக்கிறாள். அப்படி எரிகிற தீயை பார்த்து கொண்டு இருக்கிற போது அந்த நெருப்பில் வந்து ஒரு நாகம் ஊர்ந்து செல்வதை அவர் பார்க்கிறாள். ஏனென்றால் நெருப்பில் நாகம் ஊற முடியாது இல்லையா, பாம்புகள் நெருப்பில் பயணம் செய்ய முடியாது இல்லையா. ஆனால் அந்த நெருப்பில் ஒரு நாகம் ஊர்ந்து செல்வதை பார்க்கிறாள். பின் தன்னுடைய குடிகளை அழைத்து வந்து அந்த காட்சியை காண்பிக்கிறாள். இது எப்படி என்று யாருக்குமே புரியவில்லை. பிறகுதான் அந்த வேள்பாரியிலே வெங்கடேசன் என்ன சொல்கிறார் என்றால், அந்த காட்டில் இருக்கிற அந்த நாகர்குடியை சுற்றி இருக்கிற காட்டில் ஒரு பாறைகளுக்கிடையே ஒரு சகதி சேறு போன்ற ஒரு பொருள் கிடைக்கிறது. அந்த சகதியில் வந்து நம்ம அதை மண்ணு தண்ணி விட்டு பிசைந்தால் ஒரு களி போல் ஆகிவிடுகிறது. அதை உடம்பெங்கும் பூசிக்கொண்டு நெருப்புக்குள் நடந்தால் நெருப்பு சுடாது என்று அந்த பகுதியில் வருகிறது. இந்த தீக்களி என்கிற வார்த்தை எனக்கு அப்படித்தான் நான் வாசித்த ஞாபகம். இந்த தலைப்பிலிருந்து ஒரே ஒரு கவிதையை மட்டும் உங்களோடு பகிர்ந்துவிட்டு நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். தலைப்பு யாரை நம்பி என்கிற தலைப்பில், எனக்கு என் அம்மாவை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது என்றான் நண்பன். எனக்கு என்னை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது என்றேன் நான். நான் என்னுடன் இருந்து எவ்வளவு நாளாகிறது. அப்படி முன்பு நான் என்னுடன் இருந்த ஒரு தனிமை பொழுதில் சட்டென திறந்து கொண்டது ஒரு வினோத பூ. அதில் இருந்து வெளிவந்த தேவதை சிறு குழந்தையாக என்னை கைகளில் ஏந்தி வந்து என்னிடம் கொடுத்துவிட்டு போனாள். அன்றிலிருந்து நான் தான் என்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். வேறு யாரை நம்பி என்னை விட முடியும் சொல்லுங்கள் என்று அந்த கவிதை தொகுப்பு முடிகிறது. வாய்ப்பிருக்கும் அனைவரும் இந்த அல்லியம் கவிதை தொகுப்பை தவறாமல் வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஒரு கவிதை புரிவது புரியாதது என்பது குறித்தான.